அனைவருக்கும் வணக்கம். இன்று நாம் பார்க்க இருக்கிற பகுதிகள் அடிப்படை இலக்கண பகுதிகளில் நால்வகை குறுக்கங்களை தான் பார்த்துட்ருக்குறோம். ஏற்கனவே பல காணொளிகள் நம்ம அடிப்படை இலக்கணத்தில் ஆறாம் வகுப்பு முழுவதும் பார்த்துட்டோம். இப்போ நம்ம ஏழாம் வகுப்பில் இரண்டாவது இயலில் இருக்கக்கூடிய இலக்கண பகுதியான நால்வகை குறுக்கங்களை தான் பார்த்துட்ருக்குறோம். நால்வகை குறுக்கங்கள் போன காணொலியில் கூட நம்ம குற்றியலுகரம் குற்றியலிகரம் பார்த்துருந்தோம். இப்போ நம்ம நான்கு வகையான குறுக்கங்கள், அது ஐகார குறுக்கம், ஔகார குறுக்கம், மகர குறுக்கம், ஆயுத குறுக்கம், இதை தான் பார்க்க போகிறோம். டிஎன்பிஎஸ்சியில் ஆனுவல் பிளானர் விட போகிறாங்க. அதே போல் டிஆர்பியும் அறிவிக்க போகிறாங்க. தமிழ் தகுதி தேர்வுகள் அனைத்து அரசு பணியாளர்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கும். அதில் அடிப்படை இலக்கணத்தை விட்டுட்டு எந்த ஒரு வினாவும் எடுத்துட முடியாது. எவ்வளோ பகுதியெல்லாம் நம்ம படிச்சிருவோம், ஆனால் அடிப்படையான விஷயங்களை நம்ம தவறு விட்டுருவோம். அதை தான் நம்ம ஆறாம் வகுப்பு முழுசும் நம்ம பார்த்துட்டோம் பல காணொலிகளில். இப்போ போன காணொலியில் குற்றியலுகரம் குற்றியலிகரத்தை பார்த்துருந்தோம். இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடியது குறுக்கங்களை தான் பார்க்க போகிறோம். நான்கு வகையான குறுக்கங்கள். ஒவ்வொரு எழுத்துக்கும் அதை ஒலிப்பதற்கு உரிய ஒரு கால அளவு உண்டு. குறில்னா ஒரு மாத்திரை அளவு, நெடில் அப்படின்னா இரண்டு மாத்திரை அளவு. இப்போ எல்லா எழுத்துக்களும் எல்லா இடங்களிலும் தனக்குரிய ஒரு மாத்திரை அளவில் முழுமையாக ஒலிப்பது கிடையாது. சில எழுத்துக்கள் சில இடங்களில் தமக்குரிய ஒரு கால அளவை குறைவாக ஒலிக்கிறது. அப்படி தனக்குரிய மாத்திரை அளவிலிருந்து குறைந்து ஒலிக்கக்கூடிய அளவுகளை தான் குறுக்கங்கள் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். அதில் முதலாக இருப்பது ஐகாரம். உயிரெழுத்துக்கள் ஐகாரம் என்பது ரொம்ப சிறப்பான எழுத்து, நெடில் எழுத்து. ஐ கை பை என ஐகாரம் என்பது ஐகாரம் என்பது தனித்து ஒலிக்கின்ற பொழுது ஐகாரம் சொல்லின் முதலில் வரும் பொழுது ஒன்றரை மாத்திரை. அதே தனித்து ஐ அப்படின்னு நம்ம சொன்னோம்னா இரண்டு மாத்திரை அளவு. இப்போ ஐகாரம் சொல்லினுடைய முதல்ல வந்தாக்க ஒன்றரை மாத்திரை அளவில் ஒலிக்கும். இப்போ ஐ கை பை என ஐகாரம் எழுத்து தனித்து வரக்கூடிய இடங்களில் தனக்குரிய இரண்டு மாத்திரை அளவில் முழுமையாக ஒலிக்கிறது. தனித்து வந்தால் கண்டிப்பாக அது இரண்டு மாத்திரை தான். இப்போ வையகம், வையம், சமையல், பறவை என சொற்களினுடைய முதல் இடை இறுதி ஆகிய இடங்களில் வரும் பொழுது தனக்குரிய இரண்டு மாத்திரை அளவிலிருந்து குறைந்து ஒலிக்கிறது. இப்படி குறைந்து ஒலிக்கக்கூடிய அளவை தான் ஐகார குறுக்கம் என்று சொல்கிறோம். இப்போ தனிப்பட்ட முறையில் வரும் பொழுது இரண்டு மாத்திரை அளவு. அதுவே சொல்லினுடைய முதல்ல வந்தாக்க ஒன்றரை மாத்திரை. ஐகாரம் சொல்லின் முதலில் வரும் பொழுது ஒன்றரை மாத்திரை. இப்போ உதாரணத்துக்கு வையம், அதுக்கு எவ்வளோ மாத்திரைன்னா ஒன்றரை மாத்திரை. அதுவே ஐகாரம் சொல்லின் இடையிலும் இறுதியில் வரும் பொழுது ஒரு மாத்திரை அளவு. உதாரணத்துக்கு இப்போ சமையல், பறவை, இப்போ அதுக்கு எவ்வளோ மாத்திரைன்னா ஒரு மாத்திரை. வையம் என்பது ஒன்றரை மாத்திரை. அதுவே தனிப்பட்ட முறையில் ஐ, கை, பை இதுபோல் தனித்து வரும் பொழுது இரண்டு மாத்திரை. இதான் நீங்கள் கவனமாக பார்க்கணும். இப்போ வினாக்கள் வந்து மாத்திரை அளவில் கொடுத்துருவாங்க. எப்படி கேட்பாங்கன்னா, சொல்லின் முதலில் வரும் பொழுது ஐகாரம் எவ்வளோ மாத்திரை அப்படின்னு கேட்பாங்க. ஒன்றரை மாத்திரை. தனிப்பட்டு வரும் பொழுது ஒரு மாத்திரை, தனிப்பட்டு வரும் பொழுது இரண்டு மாத்திரை. சொல்லின் இடையிலும் கடையிலும் வரும் பொழுது ஒரு மாத்திரை அளவு. பொருத்துக்களை கேட்கலாம், இந்த கூற்று காரணத்தில் கேட்கலாம், நேரடியாகவே வினாக்கள் கேட்கலாம். கேட்டிருக்கிறாங்க பழைய வினாத்தில் எடுத்து பார்த்தீங்கன்னா இந்த குறுக்கங்கள்லேருந்து கண்டிப்பாக ஒரு வினா உண்டு. அடுத்தது ஔகாரம். அதே போல் இந்த ஔகாரம் என்பது ஔகார குறுக்கம் ஔ வௌ என ஔகார எழுத்து தனித்து வரக்கூடிய இடங்களில் இரண்டு மாத்திரை அளவில் முழுமையாக ஒலிக்கும். ஐகாரமும் ஔகாரமும் தனித்து வந்த இரண்டு மாத்திரை. அதுவே சொல்லின் முதல்ல, இடையில, கடையில் இப்போ தான் நான் பார்க்கணும். இப்போ ஔ, ஔவையார், வவ்வால், வெவ்வால் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்படி வரும் பொழுது தனக்குரிய இரண்டு மாத்திரை அளவிலிருந்து குறைந்து ஒன்றரை மாத்திரை அளவில் ஒலிக்கும். இது வந்து ஔகாரம் வந்து சொல்ல முதல்லையும் வராது, அந்த முதல்ல வரும், இடையிலும் கடையிலையும் வராது. தனித்து வந்தால் இரண்டு மாத்திரை, முதல்ல வந்தால் ஒன்றரை மாத்திரை, இடையிலும் கடையிலும் ஔகாரம் வராது. ஆனால் ஐகாரம் பொறுத்த வரைக்கும் தனித்து வந்தால் இரண்டு மாத்திரை, முதல்ல வந்தால் ஒன்றரை, இடையில் கடையில் வந்தால் ஒரு மாத்திரை. அதே ஔகாரம் தனித்து வந்தால் இரண்டு மாத்திரை, முதல்ல வந்தால் ஒன்றரை மாத்திரை, இடையிலும் கடையிலும் வராது. அடுத்தது அதே மகரம். மகர குருத்த குரு குறுக்கம் அம்மா, பாடம் படித்தான் ஆகிய சொற்கள் மகர மெய்யெழுத்து தனக்குரிய அரை மாத்திரை அளவில் முழுமையாக ஒலிக்கிறது. மகரம் பொறுத்த வரைக்கும் அரை மாத்திரை அளவை தான். இப்போ வலம் வந்தான், இதில் மகர மெய்யெழுத்து அடுத்து வரக்கூடிய வகர எழுத்து வருவதால் மகர மெய்யாக மாறுகிறது. தனக்குரிய அரை மாத்திரை அளவிலிருந்து குறைந்து கால் மாத்திரை அளவாக ஒலிக்கிறது. இப்போ அம்மா, பாடம் படித்தான். இப்போ அம்மா அப்படிங்கிறதுல இம்மு வருது, அங்கே முழுசாக அரை மாத்திரை ஒலிக்குது. பாடம் படித்தான், பாடம் அதுலேயும் பாருங்கள் அரை மாத்திரை முழுசாக ஒலிக்குது. ஆனால் வலம் வந்தான் அந்த இடத்துல நிலைமொழி நீட்டெழுத்தில் மகரம் வந்து வருமொழியின் முதலெழுத்தில் வகரம் வந்தால் தனக்குரிய அரை மாத்திரை அளவிலிருந்து குறைந்து கால் மாத்திரை அளவாக ஒலிக்கும். அதாவது மகர மையெழுத்து இறுதியாக வரணும் நிலைமொழியில். வருமொழியில் வகரம் என்ற வாயெழுத்து வந்துச்சுன்னா அரை மாத்திரை அளவிலிருந்து குறைந்து கால் மாத்திரையாக ஒலிக்கும். அதே போல் போல் போலும் என்னும் சொல்லை போன் என்றும் மருளும் என்ற சொல்லை மருண் என்றும் செய்யுள்ள ஓசை சீரமைக்க பயன்படுத்துகிறார்கள். இந்த மாதிரி வரக்கூடிய இடங்களில் மகரமையானது இன் இன் டன்னகரம் ரன்னகரம் ஆகிய எழுத்துக்கள் அடுத்து வருவதால் தனக்குரிய அரை மாத்திரை அளவிலிருந்து குறைந்து கால் மாத்திரை அளவில் ஒலிக்கிறது. இவ்வாறு ஒலிக்கக்கூடியதான் மகர குறுக்கமாகும். எங்கெங்கெல்லாம் இடம் வருமா? நிலைமொழி நீட்டெழுத்தில் மகரம் வந்து வருமொழி முதலெழுத்தில் வகரம் வந்தால் கால் மாத்திரையாக ஒலிக்கும். அதே போல் போல் மருள் அப்படிங்கிற இடத்துல இன் டன்னகரமோ ரன்னகரமோ போலும் அப்படிங்கிறத போன், மருளும் என்பதை மருண் அப்படின்னு ஒலித்தால் நகரமாக டன்னகரமாக ரன்னகரமாக மாற்றி ஒலிக்கின்ற இடத்துல தனக்குரிய அரை மாத்திரை அளவிலிருந்து கால் மாத்திரை அளவாக ஒலிக்கிறது. அடுத்தது ஆயுதம். ஆயுதத்தை பொறுத்த வரைக்கும் நமக்கு அஃது எஃகு அப்படின்னு தனக்குரிய அரை மாத்திரை அளவில் முழுமையாக ஒலிக்கும். எது? இடையில முதலெழுத்து உயிரெழுத்து, நடுவில் ஆயுதம், மூன்றாவதாக இருக்கிறது வல்லெழுத்து. இந்த மாதிரி வரக்கூடிய இடத்துல கண்டிப்பாக அது அரை மாத்திரை அளவு. அதுவே முள் கூட்டல் தீது முகுடீது, கல் கூட்டல் தீது கக்டீது கக்டீது அப்படின்னு வரக்கூடிய இடத்துல தனக்குரிய அரை மாத்திரை அளவிலிருந்து குறைந்து கால் மாத்திரை அளவாக ஒலிக்கிறது. உயிரெழுத்துக்களோடு ஆயுதம் வந்தால் அரை மாத்திரை எப்படி ஒலிக்கும்? அதை விட்டுட்டு உயிர்மெய் எழுத்தோடு முள் கூட்டல் தீது, கல் கூட்டல் தீது, எக்டீது முக்டீது இந்த மாதிரி வரக்கூடிய இடத்துல தனக்குரிய மாத்திரை அளவு குறைகிறது அப்படின்னு சொல்கிறாங்க. இதுபோல் குறுக்கங்கள் நான்கு வகையாக இடம்பெறுகிறது. கண்டிப்பாக இதிலிருந்து அரசு பொதுத் தேர்வுக்கு, அதாவது டிஎன்பிஎஸ்சியாக இருக்கட்டும், தமிழை தகுதி தேர்வாக கொண்டிருக்கக்கூடிய அத்தனை தேர்வுகளுக்கும் அடிப்படை இலக்கணத்திலிருந்து கண்டிப்பாக கேட்பாங்க. அதுவும் இந்த குறுக்கங்கள்லேருந்து ஒரு வினா உண்டு.
சரியான விடை வேட்கை என்னும் சொல்லில் ஐகார குறுக்கம். ஒரு மாத்திரை அளவு வேட்கை எங்கே இருக்குது? இறுதியில் இருக்குது. அப்போ ஒரு மாத்திரை அளவு. அதை முதல்ல ஒன்றை, இடையில ஒன்று, கடையில் ஒன்று, தனித்து வரும்பொழுது இரண்டு. அடுத்து மகர குறுக்கம். பணம் உதாரணத்துக்கு இடம்பெறாத சொல். போல் மருள் இதெல்லாமே மகர குறுக்கம் தான். பழம் விழுந்தது, அதுவும் மகர குறுக்கம் தான். பணம் கிடைத்தது, அதான் தவறு, அதுதாங்க இடம்பெறாதது. சொல்லின் முதலில் மட்டுமே வரக்கூடியது இது ஔகாரம்தான், இடையில கடையில் வராது. இந்த மாதிரி பயிற்சி வினாக்களை கட்டாயம் பாருங்கள், அங்கேருந்து வினாக்கள் வர அதிகமான வாய்ப்புகள் உண்டு. அப்படி பின்னாடி பயிற்சியில் பார்த்தீங்கன்னா அந்த எதிர்ச்சொல் கொடுத்துருக்காங்க, ரொம்ப நல்லாயிருக்கு. மகளிர் ஆடவர், பெண் ஆண், சிறுவன் சிறுமி, அதே போல் அரசன் அரசி, மாணவன் மாணவி, தோழி தோழன், இதெல்லாமே ரொம்ப முக்கியமான சொல். அதே போல் பிழைகளை திருத்தி சரியான பொருள் எழுதுக அப்படின்னு இன்னொரு பயிற்சி கொடுத்துருக்குறாங்க. இதில் பாருங்களேன், கண்ணகி சிலம்பு அணிந்தான் வருமா? வராது. ஏன்னா அணிந்தான் என்பது ஆண்பால், கண்ணகி என்பது பெண்பால். அப்போ கண்ணகி சிலம்பு அணிந்தாள் என்பதாக வரும். இந்த மாதிரி பொருள் மாறக்கூடிய இடத்துல, பிழைகளை திருத்தக்கூடிய இடத்துல டிஎன்பிஎஸ்சியில் அதிகமாக வினாக்கள் கேட்டிருக்கிறாங்க. இதுலேயும் பயிற்சியில் இருக்கிற வினாக்கள்லேயே பார்த்தீங்கன்னா சிக்ஸ்த்துலேருந்து டுவெல்த் வரைக்கும் இருக்கிற இந்த மாதிரி பிழைகள், வலுவு சொல்லு, வல்லின மிகும் இடம், மிகா இடம், இந்த மாதிரி மரபு தொடர், இந்த மாதிரி பயிற்சிகளை பார்த்தீங்கன்னாவே கண்டிப்பாக அதில் வினாக்கள் வந்துடும். இப்போ கோவலன் சிலம்பு விற்க போனான், போனாள் அப்படின்னு வரும். இது கோவலன் ஆண்பால், அங்கே பெண்பால். அப்போ கோவலன் சிலம்பு விற்க போனான் என்பதுதான் சரி. அரசர்கள் நல்லாட்சி செய்தார்கள், செய்தனர். அரசர்கள் நல்லாட்சி செய்தனர் என்பதுதான் சரி. செய்த அரசர்கள் அப்படிங்கிறது பன்மை. அங்கே நல்லாட்சி செய்தார் என்பது ஒருமையில் வந்திருக்கு. அங்கே செய்தனர் அப்படின்னா அதுவும் பன்மை. பசு கன்றை ஈன்றன, அதில் எப்படி வரணும்? பசு கன்றை ஈன்றது அப்படின்னா அக்ரிணையில் வரணும். அடுத்து மேகங்கள் சூழ்ந்து கொண்டது, இப்படி வரக்கூடாது. மேகங்கள் சூழ்ந்து கொண்டன அப்படி தான் வரணும். குளவி நடனம் ஆடியது, குளவி நடனம் ஆடினாள் அப்படிங்கிறத வரணும். குளவின குழந்தை, குழலி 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 நடனம் ஆடினாள் அப்படின்னு தான் வரும். குழலினா ஒரு பெண். அடுத்தது வட்டத்தில் இருக்கிற சொல் கேட்டிருக்காங்க. வட்டத்தில் என்ன இருக்குது? புதையல் சொல்லலாம், கடல் சொல்லலாம், கல், இல்லை, புகழ், இலை, கடலை, கதை, புல், புயல், இதெல்லாமே சொல்லலாம். வேறு என்ன பயிற்சிகள்? ரொம்ப முக்கியமான பயிற்சிகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பின்னாடி என்ன இருக்குது? விடுகதை கேட்டிருக்காங்க. விடுகதையெல்லாம் கேட்க போகிறதில்ல, ஒரு வேளை கேட்டாலும் பார்த்துக்கலாம். கலைச்சொல் அறிவும் ரொம்ப முக்கியமானது.
தீவு, ஐலாண்ட், தீவு, நேச்சுரல் ரிசோர்ஸ். கண்டிப்பாக இந்த மாதிரி சிக்ஸ்த்துலேருந்து டுவெல்த்து வரைக்குமே இந்த கலைச்சொல் இருக்குது. அதிலிருந்து தான் கண்டிப்பாக ஒரு பொறுத்துக்கு கேட்குறாங்க. ஒரு வினா நேரடினா கண்டிப்பாக கேட்குறாங்க. ஒரு ரெண்டு அல்லது மூணு வினாவாவது கலைச்சொல்லாக்கம் உண்டு. அதனால் தெளிவாக பார்த்தீங்கன்னா அதிலிருந்து அடிச்சிடலாம். நேச்சுரல் ரிசோர்ஸ் இயற்கை வளம், வைல்டு அனிமல்ஸ் வனவிலங்குகள், ஃபாரஸ்ட் கன்சர்வேட்டர் வனவிலங்கு வன பாதுகாவலர். அடுத்தது உவமை, பரபல் உவமை, ஜங்கிள் காடு, ஃபாரஸ்ட்ரி வனவியல், பயோடிவர்சிட்டி பல்லுயிர் மண்டலம். இந்த மாதிரி கலைச்சொல் அவசியம் பாருங்கள், கண்டிப்பாக அங்கேருந்து வினாக்கள் உண்டு. இந்த பழமொழிகளை கூட பார்த்துருவோம் நம்ம, அதாவது விடுகதைகளை. மரம் விட்டு மரம் தாவும் குரங்கு அல்ல, வளைந்த வாளுண்டு புலி அல்ல, கொட்டைகளை கொறிப்பேன் கிளி அல்ல, முதுகில் மூன்று கோடுகளை உடையவன். மூன்று கோடுனாவே முடிஞ்சு போச்சு, ராமர் போட்ட கோடு அணில் தான். அடுத்தது என் பெயர் மூன்று எழுத்துக்களை கொண்டது. முதல் எழுத்தை நீக்கினால் மறைப்பேன், இரண்டாம் எழுத்தை நீக்கினால் குறைப்பேன், மூன்றாம் எழுத்தை நீக்கினால் குதிப்பேன். குதிக்கிறது குதிரை தான், வேற என்ன. அடுத்தது வெள்ளையாய் இருப்பேன் பால் அல்ல, மீன் பிடிப்பேன். முடிஞ்சு போச்சு. தூண்டில் அல்ல. யார்? கொக்கு தான். வெள்ளனா கொக்கு, மீன் பிடிக்கிறதுனா தவம் இருப்பேன் முனிவர் அல்ல. தவம் இருந்து பிடிக்கிறது நம்ம கொக்கு தானே, வேறு வேறு யாரும் இருக்க முடியும். இதுபோல் பயிற்சி வினாக்கள் அவசியம் பாருங்கள். கண்டிப்பாக அங்கேருந்து வினாக்கள் வருவதற்கு வாய்ப்புண்டு. இந்த காணொலி உங்களுக்கு அவசியமாக இருக்கும்னு நினைக்கிறேன். பிடித்திருந்தால் ஒரு லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் அடுத்தடுத்த காணொலிகள் உங்களுக்கு போடுறதுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். டிஎன்பிஎஸ்சிக்கு இந்த மாதிரி படிக்கக்கூடிய அத்தனை அன்பர்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கும். நன்றி, வணக்கம். அடுத்தது ஒரு காணொலியில் உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி.